வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் nilakottai பக்கத்தில் இருக்கக்கூடிய kompaipatti அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். இந்த திண்டுக்கல் மாவட்டம் nilakottai பகுதிகளெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ வந்து அதிகமாக வந்து விவசாயம் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரணமாக விளையக்கூடிய அந்த sevanthi poo இருக்குது பார்த்திங்களா, அந்த பூவோட இது வந்து பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா கூட. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் மட்டும்தான் இந்த sevanthi poo வந்து இருந்துகிட்டு இருந்தது. இப்போ வந்து இதிலே வந்து மரபணு மாற்றம் செய்யப்பட்டு விதவிதமான நிறங்களில் வந்து இப்போ நடவு பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது அதுதான். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து சந்தன கலரில் இருக்குது பாருங்கள். இங்கே மட்டும் இல்லை, இதுக்கு பக்கத்தோட்டத்தில் இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் மஞ்சளாக தெரியுது பார்த்தீங்களா. இது பக்கத்தோட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ தான் வந்து நடவு பண்ணியிருக்காங்க. பொதுவாக இந்த திண்டுக்கல் nilakottai இந்த பகுதிகளில் பார்த்திங்கன்னா பிரதானமாக செய்யக்கூடிய விவசாயங்களில் இந்த பூ சாகுபடியும் ஒன்று. ஏன்னா வந்து இந்த இங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து விவசாயம் பண்ணி ஏற்றுமதி செஞ்சிட்ருக்காங்க. இங்கே எந்த பூ மட்டும் இல்லைங்க, பூ வகையில் இருக்கக்கூடிய முல்லைப்பூ, பிச்சிப்பூ, மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரளிப்பூ முதற்கொண்டு இங்கேருந்து பூ ஏற்றுமதி செஞ்சிட்ருக்காங்க. காலையில் நாலு மணி அந்த காலையில் நாலு மணிக்கெலாம் வந்து காட்டுக்கு வந்து நெத்தியில் வந்து லைட்டை கட்டிட்டு இந்த பூவை வந்து அறுவடை செஞ்சு ஆறரை ஏழு மணிக்கெலாம் வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா வந்து எந்த பூ முதல்ல மார்க்கெட்டுக்கு போகுதோ அது வந்து அதிகமான விலை விலைக்கு எடுத்துக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் தாமதமாக போகக்கூடிய அந்த பூக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா சின்ன சில பேர்லாம் பார்த்திங்கன்னா மூணு மணிக்கெலாம் காட்டுக்கு வந்து பூ அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிட்டுருப்பாங்க. இதனால் பார்த்திங்கன்னா அதிகமான நிலம் வச்சுருக்கவங்க, பூ வந்து அதிகமாக வந்து விவசாயம் பண்ணுறவங்கெல்லாம் இங்கே காட்டுக்குள்ளேயே, இப்போ எதிர்த்தாப்புல தெரியுது பார்த்திங்களா ஒரு சின்ன வீடு, இந்த மாதிரி காட்டுக்குள்ளேயே வந்து அவங்க வந்து இங்கேயே தங்கி, ஏன்னா வீட்டிலேருந்து வர முடியாது இல்லைங்களா, காட்டில் இங்கேயே தங்கி காலையில் மூணு மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சு பூ அறுவடை பண்ணிகிட்டு இருப்பாங்க. நகரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா மூணு மணிக்கெலாம் நம்ம எந்திரிக்க மாட்டோம். காலையில் அஞ்சரை ஆறு மணிக்கு தான் எந்திரிப்போம். ஆனால் இவங்களுக்கு அந்த டயத்து அந்த நேரத்துலலாம் இவங்க எந்திரிச்சாங்க அப்படின்னா இவங்க வந்து அவங்களுக்கான அந்த வருமானம் வந்து போயிடும். அதனால் காலையில் மூணு மணிக்கு அதிகாலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சாதான் அவங்களுக்கான அந்த தினசரி வருவாய்ங்கிறது கிடைக்கும்.
இந்த பூ அறுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக கத்தி வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இதை வச்சு தான் வந்து இந்த பூ வந்து அறுப்பாங்க. ஏன்னா பெருசாக இருந்தீங்கன்னா வந்து இந்த பூ வந்து சின்னதாக இருக்கிறதுனால பெருசாக இருந்ததுன்னா அதுக்கு சரியாக வாட்டமாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி சின்னதாக தான் வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு எப்படின்னா கையோடு வந்துடும். ஏன்னா கையை வச்சு பிடுங்கவும் கூடாது. கையை வச்சு பிடுங்கணும் அப்படின்னா அந்த காம்பு வந்து சரியாக வராது. அதனால் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சரியாக வரணும்னா இந்த அருவாளை வச்சு தான் அறுக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ பூ எடுத்தால் தான் காலையில் கொண்டு போக முடியும். அதனால் வந்து இப்போயே வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பூ அறுத்து சாக்கில் போட்டு மூட்டி வச்சுருவாங்க. மூட்டிட்டு காலையில் வெள்ளனே பார்த்திங்கன்னா அஞ்சு மணி அந்த வாக்கில் வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. இங்கேருந்து kompaipatti யில் இந்த கிராமத்தில் பறிக்கிற பூ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா nilakottai, அப்புறமா வந்து vathalagundu இந்த மார்க்கெட்டுக்கு தான் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள்,
ஒன் டூ த்ரீ. ஒன்று ரெண்டு மூணு. ஒன்று ரெண்டு மூணு.
பூ வந்து என்ன நேரத்தில் அறுப்பீங்க?
சாயந்தரம் காலையில.
சாயந்தரமாக அறுப்பீங்க, காலையிலையும் பூ அறுப்பீங்களா?
ஆமா.
இந்த செடி வந்து நம்ம மறுநடவு நம்ம திருப்பி செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த செடியை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்டு பகுதியிலேருந்து இப்படியே அறுத்து விட்ருவாங்க. அறுத்து விட்டாங்கன்னா இதுக்குள்ளார வந்து ரெண்டு வேர் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம காமிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரெண்டு வேர் வந்து இந்த கணுவில் இருக்கும், கீழே இருக்க அந்த கணுவில் இருக்கும். இந்த கணுவில் இருக்க வேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திருப்பி வந்து மறுபடியும் தளவெடுத்து மேலே வரும். ஆனால் அது வந்து என்னென்னா நம்ம இந்த இங்கே பாருங்கள், இந்த இந்த ஒரு குண்டு நடுறதுக்கு நம்ம இந்த ஒரு வருஷம் இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த ஒரு வருஷம் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கணுவை மட்டும் அந்த செடியை மட்டும் அறுத்துட்டு அப்படியே விட்டு வச்சுருக்கணும். அந்த வேர் வந்து சாக விடாமல் வந்து தண்ணியை பார்த்துக்கணும். இங்கே பாருங்கள், இந்த வேரை வந்து சாக விடாமல் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டோம்னா அடுத்த நடவுக்கு வந்து என்னன்னா இந்த இதே வேரை வந்து இந்த பாருங்கள், இந்த வேர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி ரெண்டாக ஒடிச்சுக்கணும். ரெண்டாக ஒடிச்சு அப்படியே நட்டுக்கிட்டு போகலாம். இந்த ஒரு இந்த ஒரு ரோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு வரிசையை வச்சு இந்த ஒரு குண்டு இந்த ஒரு வயலையும் வந்து நம்ம நட்டுக்கலாம்.